அவ்வளவு ஆழமான ரகசியங்களை அவங்களுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ரகசியம் அப்படின்னு சொல்லும்போது தவறான விஷயங்களை நம்ம சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா மீனராசிக்காரங்கள்ட்ட ஒழுக்கம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஒழுக்கத்தை கடைபிடிப்பாங்க. ரொம்ப சரியாக இருக்கணும் அப்படின்னு நினப்பாங்க. யார்கிட்டையும் போய் எந்த விஷயத்துக்காகவும் நம்ம போய் நிற்கக்கூடாது, ஒரு தவறு செஞ்சு மாட்டக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவாகவே ஒழுக்கத்தை கடைபிடிப்பாங்க. அதே மாதிரி மீனராசிக்காரர்கள்ட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அவங்ககிட்ட இருந்து நம்ம வாங்க முடியாது. அதே மாதிரி அவங்களுக்கு வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், வசதி பொருளாதாரம் எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் கூட இதெல்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ண மாட்டாங்க, வெளியில் காட்டிக்கிட மாட்டாங்க. நிறைய அவங்களுக்கு அறிவு இருக்கும், விஷயங்கள் தெரிஞ்சாலும் எதுவுமே தெரியாத ஒரு நபர் போல் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அதிகமாக பேச மாட்டாங்க. தேவைக்கு.